வாங்க, இன்றைக்கி சுகா லைஃப் ஸ்டைலில் டே எப்படி போச்சுன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. மார்னிங்கே நல்ல ஒரு வைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் தான். நேற்று செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் போட்டுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்துக்கு முதல் நாள் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பூஜைலாம் பண்ணிவிட்டு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஐயப்பனுக்கு மாலை போட போகிறாங்க. அதனால் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா பரணையில் சாமி படம், அப்புறமா பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்யாத பாத்திரம்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து மார்னிங்கே கொடுத்துட்டு போயிட்டார். அப்புறமா அவர் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா மேலே தான் வச்சுருப்போம். அந்த டைமில் பிளாக் கலர் ட்ரெஸ் போடுவோம்ல, அதனால் அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போனார். எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வைமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், மார்னிங்கே பூஜைலாம் முடிச்சுட்டு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்புறம் இருக்கிற கிளைமேட்டில் துணியை துவைச்சி காய வைக்கிறது பெரிய விஷயம். பார்க்கவே ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. என்னடா பண்ண போகிறோம், மழை வேறு பெய்யுது. சரி நம்ம கையில் துவைக்க போகிறது இல்லை, வாஷிங் மிஷின் தான் துவைக்க போகிறது, ட்ரை பண்ணி கொடுக்க போகுது, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சி போட்டு ட்ரையர்லாம் போட்டு எடுத்தால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா செம்ம மழை, விடவே இல்லை. சரி துவைச்சி முடிக்கிட்டோம், அதுக்குள்ளே மற்ற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு படம்லாம் எடுத்து வச்சுட்டு பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறது ஈவினிங் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு மதியத்துக்கு என்ன சமைப்போன்னு இப்போ சொல்லிவிட்டு வாஷிங் மிஷினில் துணி போட்டு மதியம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி காய வைக்கும் போது கிளைமேட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ எப்படியோ காஞ்சிடும் அப்படின்னு நினச்சி போட்டுக்கிட்டே இருந்தேன். போட்டு முடிக்கக்கூட இல்லை, செம்ம மழை பெஞ்சிடுச்சு. உடனே அங்கேருந்து எடுத்து மாடியில் ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் எல்லாத்தையும் போட்டு காய வச்சுட்டு வெளில வந்து பார்த்தா மழை நிற்கவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் ஒழுங்காக போட்டுட்டு வரேன். வெயிலும் அடிக்குது, லைட்டாக மழையும் ஒரு மாதிரி கம்மியாகிட்டு வந்தது. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக என்ன பண்ணேன்னா ஒரு 4-5 வாட்டி மாடி மேலே வெயில் அடிக்கும் போது எடுத்துன்னு போய் போடுறது, அதுக்கப்புறமா எடுத்து வைக்கிறது, இப்படியே பண்ணி இன்றைக்கி ஒரு வழியாக துணியெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கிட்ட துவைச்சி எடுத்து வச்ச துணி. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முதல்ல இந்த வேலையை இந்த கிளைமேட்டில் முடித்தா தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு ஒரு டீயை போட்டு குடிப்போன்னு சொல்லி குடிச்சிட்டு யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா இப்போ புது பாத்திரம் எடுத்து சமைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்து இவ்வளோ பாத்திரத்தை நான் எப்படி ஒரு 2 ஸ்லாப்குள்ளே வச்சுருந்தேன்னு எனக்கே தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்த பாத்திரம் இதில் பாதி தான் இருக்கும். பாருங்களேன், இவ்வளோ நாளாக நான் இவ்வளோத்தையும் வச்சுட்டு என்ன பண்ணேன்னு தெரியல. ஆனால் 2 மாதத்துக்கு இது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு மாலை போடுறதுக்கு பாலில் வந்து திருநீர், குங்குமம், மஞ்சள் போட்டு ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து அதில் போட்டு வச்சுட்டாங்க. மார்னிங் எடுத்து மாலை அணியறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களோட டே வந்து இன்றைக்கி போச்சு. நான் எங்கள் வீட்டில் மாலை போடும்போது இந்த ப்ரொசீஜர் தான் பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ பண்ணியிருக்கோம். தப்பாக எதனா சொல்லியிருந்தால் பெருசாக எடுத்துக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி இதை நான் சரி பண்ணிக்கிறேன். Thank you. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் கட்டாயம் சந்திப்போம். இந்த மாதிரி வீடியோக்கு கட்டாயமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.